Hallelujah, praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. இந்த நாளில் ஆண்டவர் உங்களோட கூட பேசுவார். தைரியமாக இருங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். உங்களுக்கு தெரியுமா, இந்த வாரத்தில் சனிக்கிழமை நம்ம சபையில் விசேஷித்த ஒரு கூட்டம், ரிவைவல் பாஸ்டிங் ப்ரேயர் மற்றும் அல்லாமல் டெலிவரன்ஸ் ப்ரேயர் நம்ம வச்சுருக்கிறோம். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. காலையில் பாஸ்டிங் ப்ரேயர் இருக்கும், சாயங்காலம் விடுதலை கூட்டம் இருக்கும். சனிக்கிழமை 6ஆம் தேதி மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து கலந்து கொள்ளுங்க. பெரிய காரியத்தை செய்வார். நோட்டீஸ் பாருங்கள், நோட் பண்ணிங்க. தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஊழியக்காரன் கூட வாங்க, பெரிய காரியத்தை கர்த்தருக்காக சாதிக்கலாம். பாஸ்டர்மாருங்களை நான் அன்போடு அழைக்கிறேன், எல்லாரும் வாங்க. இவாஞ்சலிஸ்டுங்களை அழைக்கிறேன், எல்லாரும் வாங்க. சகோதரமார்கள் சகோதரிமார்களை அழைக்கிறேன், தாய்மார்களை அழைக்கிறேன், சிறு பிள்ளைகள் வாலிப பிள்ளைகளை அழைக்கிறேன். எல்லாரும் வாங்க, பெரிய காரியத்தை கர்த்தருக்காக சாதிக்கலாம். சரி, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். எஸ்தரின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்கக்கூடும்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்கக்கூடும் என்றால், பாருங்க, எங்க வசனம் சொல்லுகிறது, என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்கக்கூடும்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்கக்கூடும்? கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் மேலே ஏதோ ஒரு பொல்லாப்பு வந்திருக்கிறதா, அதை பார்த்து கொண்டு கர்த்தர் சும்மா இருக்க மாட்டாருங்க. உங்கள் மேலே ஏதோ ஒரு அழிவு வந்திருக்கிறதா, அதை பார்த்து கொண்டு ஆண்டவர் சகிச்சு கொண்டு இருக்க மாட்டாருங்க. பிரியமானவர்களே, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் அழிவுக்கு விலக்கி உங்களை காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். உன் மேலே வருகிற அழிவை பார்த்து அவர் சகிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாருங்க. உங்கள் மேலே வருகிற பொல்லாப்பை பார்த்து அவர் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாருங்க. அவர் இறங்குவார், பொல்லாப்புக்கு விலக்குவார், அழிவிலிருந்து கர்த்தர் உன்னை மீட்டுக் கொள்ளுவார். பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும். தேவ பிள்ளைகளே, பயப்படாதீங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? கர்த்தருடைய பாதத்தில், நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பொல்லாப்புக்கு விலக்கி, இந்த அழிவுக்கு விலக்கி உம்முடைய பிள்ளைகளை மீட்டு கொள்ளுங்கப்பா. ஒரு அற்புதம் நடப்பதாக. ராக்காலா சந்தலபா ரியாத்தலமா ரியாத்தலமா சியாக்காரமா சி. பொல்லாப்பையும் அழிவையும் இந்த பிள்ளைகளை வெற்றி அகற்றி கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை தரும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை விடுவித்து கர்த்தர் உங்களை காத்துக்கொள்ளுவார். ஆமென்.